ஒரு நிமிஷம் கேளுங்க. கெச்சப், Tomato ketchup நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? National Institute of Nutrition Survey அதில் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இன்கிரீடியன்ஸ். அது என்னன்னா, அதில் என்னதான் 100% டொமேட்டோ கெச்சப்னு எழுதினாலுமே 30% வந்து தண்ணியை போடுறாங்க, 28% தான் டொமேட்டோ ஆட் பண்ணுறாங்க. அதில் இன்னொன்று வந்து சோடியம் பென்சைட்னு ஒரு சொல்யூஷன் ஆட் பண்ணுறாங்க. அது ப்ரிசர்வேட்டிவ். அது வந்து கால்சியமோட சேர்ந்ததுன்னா, சாரி, விட்டமின் சியோட சேர்ந்ததுன்னா கார்சினோஜெனிக் அப்படிங்கிற கேன்சர் கிரியேட்டிங் செல்ஸை கிரியேட் பண்ணுதுனாங்க. ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் கிட்டத்தட்ட 5.5 கிலோ Tomato ketchup யூஸ் பண்ணுறாங்களா டாப்பிங்ஸாக. 70% நம்ம இந்தியன்ஸ் வந்து டொமேட்டோ கெச்சப்பை உபயோகிக்கிறாங்களாம். வீட்டில் தக்காளி இருக்கிறப்ப அதை நீங்கள் சட்னியாவோ வேறு வெரைட்டியாவோ யூஸ் பண்ணலாமே. இந்த மாதிரியான துரித உணவுக்காக நம்ம போகிறப்ப எப்படி நம்ம வந்து விலை கொடுத்து வியாதியை வாங்குறோம் பாருங்களேன். கொஞ்சம் யோசித்து நாம் உபயோகப்படுத்தலாமே. Thank you, bye bye.